வெஜ்ஜு குருமா செய்கிறதுக்கு காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் சோம்பு, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். நல்லா வதக்கிக்கிறணும். ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி, 2 பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச தக்காளி புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கிறலாம். அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கசகசா சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச காய்கறியை சேர்த்துக்கரலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச கறி மசாலாத்தூள் 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் வதக்கிக்கிறலாம். அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிறலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு குக்கரை மூடி வச்சு 2 விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு.